வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். சூப்பர் சிங்கரில் நடுவராக இருந்த பிரபல பின்னணி பாடகி அவங்களோட கணவர் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்குது. அதை பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Super singer season one season டூவில் ஜட்ஜாக இருந்தவங்க தான் உஷா உதீப் அவங்க. உஷா உதீப் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டே சினிமாவில் பின்னணி பாடல்கள் பாடியிருக்காங்க. எம்எஸ் விஸ்வநாதன் இசையில் மேல்நாட்டு மருமகள்ன்ற பாடல் மூலமாக தான் தமிழில் இவங்க அறிமுகம் வராங்க. இதுக்கப்புறம் இதயக்கனி, ஊருக்காக உழைப்பவன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே பல திரைப்படங்களையுமே பாடியிருக்காங்க. பல தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பல்வேறு மொழிகள்லேயுமே உஷா அவங்க பாடியிருக்காங்க. உஷா உதுப் அவங்களோட கணவர் தான் ஜானி சாக்கோ. இவருக்கு இப்போது எழுபத்தெட்டு வயதாகுது. இந்த நிலையில் இவர் இப்போது கொல்கத்தாவில் காலமான செய்தி வெளியே இருக்குது. உஷா உதுப் கணவருக்கு இப்போது பல ரசிகர்களுமே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. உஷா உதுப் அவங்களுக்கு பல பிரபலங்களுமே இப்போது ஆறுதல்கள் சொல்லிட்டு வராங்க. தமிழ் சார்பாக நாங்களும் உஷா உதுப் அவங்களுக்கு ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.